அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. நான் வந்து அப்படியே ஜாலியாக எங்கள் வீட்டுக்கு கொல்லை பக்கமாக இருக்கிற ஒரு மாமரத்து, உங்கள் வீட்டில் எல்லாம் மான் மரம் இருக்கா சொல்லுங்க. மாமரம் மாமரம் மான் மரம் இல்லை, கொசு கடிக்குது. என்னன்னா இவர் ஜாலியாக ஒரு காற்று வாங்கிட்டு உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்லலான்னுனா, லைவ்ல கதை சொன்னால் எல்லாரும் ஓடுறீங்க. அதனால லைவ்ல இனிமேல் கதையே கிடையாது. அந்த கதையை வந்து உங்களுக்கு நான் எப்படியாவது சொல்லி ஆகணும். என்ன கதைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு குரங்கு பிடிக்கிற கதை. இந்த குரங்கு பிடிக்கிற கதைக்கும் நம்மளுக்குமே வந்து நிறைய ஒற்றுமை இருக்குது. என்னன்னா வந்து குரங்கெல்லாம் இப்படி தான் பிடிப்பாங்களாம். எப்படின்னா ஒரு பானை மாதிரி செய்வாங்களாம். அந்த பானை வந்து வெயிட்டாக இருக்கும், அதோட உடம்பு வந்து வெயிட்டாக இருக்கும். அந்த வாய் வந்து சின்னதாக ஒரு வளையல் கை போகிற அளவுக்கு மட்டும் சின்னதாக செஞ்சுருப்பாங்க. அதை மாதிரி செஞ்சு அதை தான் வந்து அதை வச்சு தான் வந்து குரங்கை பிடிப்பாங்களாம். அந்த பெரிய பானையை வச்சு தான். என்னன்னா அப்படிதான் அன்னைக்கு வந்து நம்மளோட சூப்பரான குரங்கை பிடிக்கிறதுக்கு ஒரு பானை ரெடி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அந்த பானை அதே மாதிரி பெருசாக இருக்குது, வாய் சின்னதாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. அந்த பானைக்குள்ள என்ன இருக்குன்னா குரங்குக்கு பிடிச்ச எல்லா பொருட்களும் இருக்குது. அதாவது வாழைப்பழம், நம்மளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் குரங்குக்கு பிடிக்குமா. அதனாலதான் வந்து மனுஷன் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, குரங்கிலிருந்து மனிதர் வந்தாரு கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. குரங்குக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்ற அந்த மளிகை பொருட்கள் இது மாதிரி தானே பிடிக்கும். அது எல்லாத்தையும் அந்த பானைக்குள்ள போட்டு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அந்த குரங்கை பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கீழே அந்த பானையை வச்சுட்டு மேலே மரத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குரங்கை பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாஸ்டர் பிளான் படியே அந்த பானையை வச்சுட்டாங்க. குரங்கு வருது, டபக்குன்னு அந்த கையை விடுது. கையை விட்டோன்னா அது கைக்கு என்னெல்லாம் கிடைக்குது, வாழைப்பழம், பொறி உருண்டை, அது இது எல்லாத்தையும் எடுத்து அந்த கையில வச்சுக்கிட்டு பயங்கரமா சந்தோஷமா அப்படி வெளியில கை எடுக்கும்போது பார்த்தா கை வெளியில வரல, மாட்டிக்கிச்சு. குரங்கு இழுத்துட்டு போலான்னு பார்த்தாக்கா பானை வெயிட்டு தாங்க முடியல, இழுத்துட்டு ஓட முடியல. அதால சரி எட்டி உதச்சியாவது அதை வந்து நம்ம காப்பாத்திக்கலான்னு பார்த்து உதைச்சாலும் அது உடையவும் மாட்டேங்குது. உதச்சி அது அதால வெளியில வர முடியல. ரொம்ப போராடிட்டு இருக்கும்போது டபக்குன்னு கீழே குளிஞ்சு கீழே விழுந்து இந்த குரங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. குரங்கு பிடிபட்டுக்குச்சு. ஆனா அந்த அப்பாவி குரங்குக்கு ஒரு விஷயம் தெரியல. என்னன்னா அது கையில எப்படி பிடிச்சிருக்கு இல்லையா, அதை திணி பண்ணோம்னா அதை விட்டுட்டாலே கை ஃப்ரீ ஆயிடும், வெளியில வந்துடும். அந்த குரங்கு நம்மள மாதிரிதான், நம்ம தான் அந்த குரங்கு. என்னன்னா தேவையில்லாததெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தேவையான நம்ம உயிரை நம்ம கை வேஸ்டா விடுறோங்கிறது தான் இந்த கதை மூலியமா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. என்னன்னா என்ன எப்படி சொல்றது, இங்க வந்து நிறைய தேவையில்லாததுகள் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தேவையானது எதுன்னு நம்மளுக்கு தெரியல. இங்க வந்து நம்ம வந்து தேவையானது எதுன்னு தேடுறதை விட தேவையில்லாததெல்லாம் எது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது வாழ்க்கையிலங்கிறது தான் நம்ம ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி அதை தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி நம்ம தேவை எது, நம்ம தேவை எது, நம்ம இலக்கு எது, இலக்கு எதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எது தேவையில்லாததுன்னு தெரியாமலே அதை வீணா வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கையில வந்து நேரான வழியில போய் வாழ்க்கையில முன்னேறணும், நம்மளோட இலக்கை நோக்கி போகணும்னா
போகணும்னா இந்த குரங்கு மாதிரி தேவையில்லாததை நம்ம செய்யக்கூடாது.
இந்த கதை மூலியமா நாம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, உங்கள்கிட்ட தான் அந்த கருத்து கேட்கணும். இந்த கருத்துல என்ன பண்றீங்கன்னா உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் விஷயத்த சொல்லிட்டேன். இந்த கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சா? சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் இல்லை, இப்போ எனக்கு வந்து நிறைய ஒரு பெரிய ஃபேமிலியை உருவாக்கியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அப்புறம் எனக்கு நிறைய தம்பிகள், நிறைய தங்கைகள், நிறைய அண்ணன்கள், நிறைய நண்பர்கள் அப்படி சொல்லி நிறைய பேர் கிடைச்சிருக்கீங்க. இவங்க நீங்க எல்லாருமே எனக்காக செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்றீங்க. இப்போ நிறையவே பண்றீங்க, கமெண்ட் பாக்ஸ்ல போடுறீங்க. அதுக்கப்புறமா இன்னொன்னு என்ன செய்ய போறீங்கன்னா, என்னோட வீடியோஸை நிறைய ஷேர் பண்ணவும் செய்யுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போனீங்கன்னா உங்களுடைய தங்கை, உங்களுடைய அக்கா, உங்களுடைய நண்பர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நான் அடுத்த கட்டத்துக்கு போய் நிறைய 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 நல்ல விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். இதை நான் நிறைய டைம் உங்கள்கிட்ட லைவ்ல பேசும்போது சொல்லியிருக்கேன். இனிமேல் நிறைய உங்கள்கிட்ட அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய நிறைய இது மாதிரியான சிந்தனை பூர்வமான கதைகள் இல்லாமல் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்கை போட்டு அதுக்கப்புறமா ஒரு ஷேர் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க.
அவ்வளோதான்.